ஹாய், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. லக்ஷன் குட்டியோட அப்பா ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் எனக்கும் லக்ஷன் குட்டிக்கும் என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இதுதான் என் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லக்ஷன் குட்டியோட அப்பா நாலு மணிக்கே வந்துட்டாங்க. தேங்காயெல்லாம் உடச்சிட்டு வீட்டுக்குள்ளே வந்து சாமி கும்பிட்டுட்டு மாலையெல்லாம் கழட்டி வச்சுட்டு லக்ஷன் குட்டியோட அப்பா படுத்துட்டாங்க. நம்ம படுத்தோன்னா தூங்கிடுவோம் அப்படின்ட்டு நான் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். சமைச்சிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து லக்ஷன் குட்டியோட அப்பா என்னெல்லாம் லக்ஷன் குட்டிக்கும் எனக்கும் வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு நான் வீடியோ எடுத்திருக்கேன். இன்றைக்கும் ரொம்ப ஜாஸ்தியான வேலை தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா சக்கரை பொங்கல், சுண்டல், அப்புறம் எங்களுக்கு சமைக்கணும். லக்ஷன் குட்டிக்கு இன்றைக்கி ஸ்கூல் இருக்குது. அவனோட லஞ்சுக்கு பிரேக்ஃபாஸ்ட்க்கெலாம் சமைக்கணும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி நான் வெறும் சிம்பிளான சமையல் தான் பண்ண போகிறேன். லக்ஷன் குட்டியோட அப்பா கோயிலேருந்து வரும்போது ஒரு பெரிய பேக் நிறைய திங்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. லக்ஷன் குட்டிக்கு ரிமோட் கார் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது இந்த கார் ஓட்டணும்னு நினச்சிருக்கேன். ஆனால் வாங்கி ஓட்டினதில்லை. இப்போ நான் அதை ஓட்டி பார்க்க போகிறேன். ரொம்பவே பார்க்க சூப்பராக இருந்துச்சு. லக்ஷன் குட்டி ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டான், அவங்க அப்பா இவ்வளோ பொம்மை வாங்கிட்டு வந்தோடனே. அதுக்கப்புறமா ஹேர் பபுள்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நம்ம சின்ன பிள்ளையில இருக்கும்போது சின்னதாக முப்பது ரூபாயில் ஒரே ஒரு பபுள்ஸ் தான் வரும். ஆனால் இதில் நிறைய பபுள்ஸ் வருது. இதோட வீடியோ வந்து நான் காலையில் எடுத்து போடுறேன். அதுவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஜீப்ரா பொம்மை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு கரடி பொம்மை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா லக்ஷன் குட்டியோட அப்பா வளையல், கிளிப்பு, பேண்டு அந்த மாதிரிலாம் நிறைய கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க எனக்காக. அதுக்கப்புறமா பழனி போனப்போ கயிறுலாம் சாமி கயிறு கை கட்டுறதுக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. பழனிக்கே ரொம்ப ஃபேமஸ் பஞ்சாமிர்தம் தான். அவன் லக்ஷன் குட்டியோட அப்பா பஞ்சாமிர்தமும் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த கார் பொம்மை ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா லேசர் லைட் வாங்கிட்டு வந்தாங்க. எனக்கு இதுவும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த லைட்டு ஒரு வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். நீங்கள் இதை டைம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். இந்த லைட் ரொம்பவே சூப்பராக இருக்குது நைட்டில் போட்டால். அதுக்கப்புறமா லக்ஷன் குட்டியோட அப்பா தென்னீர், குங்குமம், பஞ்சாமிர்தம் அதெல்லாம் கொஞ்சம் நிறையாவே வாங்கிட்டு வந்தாங்க. ஏன்னா எங்கள் ரிலேஷன் வீட்டுக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறம் லக்ஷன் குட்டியோட அப்பா எனக்கு மட்டும் தனியாக ஸ்பெஷலாக திருநெல்வேலி அல்வா ரெண்டு பேக்கெட் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதை பார்த்தோன்னே நான் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். எனக்கு பர்ஸ்னலாக திருநெல்வேலி அல்வா ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் ரிலேஷனுக்கெல்லாம் கொடுக்குறதுக்காக அல்வா வாங்கிட்டு வந்திருந்தாங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா. அதுக்கப்புறம் ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே ரொம்ப ஃபேமஸான நேந்திரப்பழ சிப்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதுவும் கொஞ்சம் ரிலேஷனுக்கெல்லாம் கொடுக்கணும். அதுக்கப்புறமா ரிலேஷன்களுக்கு எல்லாம் பேக் பண்ணி கொடுக்கறதுக்காக கொஞ்சம் குங்குமம், தாலிக்கயிறு அதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் லக்ஷன் குட்டியோட அப்பா ஐயப்பன் கோயிலில் ஏலம் விட்டாங்களாம் நெய் குண்டா, இதுவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி சாமிக்கு படையலுக்காக சக்கரை பொங்கலும் சுண்டலும் தான் செஞ்சுருக்கேன். சக்கரை பொங்கலுக்கு நிறைய நெய் விட்டு பண்ணியிருக்கேன். பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. Thank you.